ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கனவுகள் மெய்ப்படும் சேனல். இன்றைக்கி நாம் ஃப்ரைட் ரைஸு சூப்பராக தேங்காயில் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். நாம் அதுக்கு முதல்ல ஒரு முடி தேங்காவை துருவி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் நடக்கடலை, கருவேப்பிலை, கொஞ்சம் பட்டை இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல கடாயை காய வச்சுட்டு கொஞ்சம் அதில் ஜீரகம், கொஞ்சம் வந்து மிளகு போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம எப்பயுமே வந்து கடையில் வந்து ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு சொல்லணுன்னா நாம் வந்து எக் ஃப்ரைட் ரைஸு, நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்லுவோம், காய்கறியில் ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் வந்து பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரைட் ரைஸை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. நிச்சயமாக அது வந்து அவங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நம்ம குயிக்காக வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு நாம் வந்து சீக்கிரம் எந்திரிக்கலைனாலும் ஒரு 5 நிமிஷம் இதை வந்து நம்ம குழம்பே வைக்காமல் செஞ்சு கொடுத்தோன்னா ஒரு சாதம் கூட மிச்சம் இருக்காது. அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து இதை வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நாம் கடாயில் கொஞ்சமாக வந்து நம்ம காரத்துக்கேற்ப வந்து மிளகாவும் அது கூட கொஞ்சம் தேங்காய் துருவலும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தெரியும் உங்களுக்கு. நம்ம வந்து துருவின தேங்காய் வந்து நல்லா ஈரப்பசை இருக்கும். கொஞ்சம் வதக்கணும் அப்படின்னா அந்த ஈரப்பசையெல்லாம் போயிடும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்தெடுத்துக்குங்க. இப்போ நம்ம அது கூட கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நாம் வந்து கொஞ்சம் போல் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சிக்கன் பொடி வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் கூடவே வந்து கொஞ்சம் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் நெய் வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் வந்து நெய் ஆட் பண்ணலை. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நெய், முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வந்து அவங்களுக்கு சாதத்தை கொடுத்து பாருங்கள். உண்மையிலே வந்து அவங்க வந்து மீண்டும் மீண்டும் வந்து கேட்பாங்க. இந்த வீடியோவை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோ வந்து பார்க்கலாம். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இது மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Okay, bye friends.